என்ன பூமாரி இன்னும் காணல? டைம் வேற 4 o'clock ஆயிருச்சு. வந்துடுன்னு சொன்னால, ஏதோ சஸ்பென்ஸ்ன்னு சொன்னா என்ன சஸ்பென்ஸா இருக்கும்? அட நம்ம ஆளுக்கு 100 ஐசு, அதோ வந்துட்டால. ஹாய் மேடம், சீக்கிரம் வாங்க. அட என்ன பூமாரி, சேரியெல்லாம் கட்டி பெரிய பொண்ணு மாதிரி இருக்க. இன்னைக்கு என்ன காலேஜ்ல ஃபங்க்ஷனா? எக்ஸாம் தானே சொன்னேன்.
இல்ல கார்த்தி, இன்னைக்கு லாஸ்ட் எக்ஸாம்ல, அதான் காலேஜ் எல்லாரும் பிளான் பண்ணி சாரி கட்டணும். நான் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொன்னேன்ல, அது கூட இதுதான். எப்படி சாரியில சூப்பரா இருக்கனா?
சூப்பரா இருக்க பூமாரி இந்த சாரியில. அப்பா தேவதை மாதிரி இருக்க, என் கண்ணே பற்றும் போல இருக்கு. வா அப்படி பைக்ல ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாம்.
கார்த்தி, முன்ன மாதிரிலாம் நம்ம இனிமேல் பொசுக்குன்ட்டு எங்கேயும் போகவும் முடியாது, பொசுக்குன்னு மீட் பண்ணவும் முடியாது. ஏன்னா அப்பா வந்துட்டார்ல, அப்பா பார்த்தா அம்புட்டுதான். ஆனா நம்ம கல்யாணத்துக்கு கண்டிப்பா சம்மதிப்பாரு.
அது எப்படி அவ்வளவு கான்பிடன்ஸா சொல்லுங்க?
அது எனக்கு கான்பிடன்ஸா தெரியும், நம்ம கண்டிப்பா கல்யாணம் நடக்கதான் செய்யும், அப்பா ஒத்துக்கதான் போறாரு. ஏன்னா எங்க அப்பாக்கு என்னைய நல்ல ஒரு படிச்ச பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. நீங்க படிச்ச பையன் வேற, பிளஸ் டாக்டரும் கூட, கண்டிப்பா சம்மதிக்க செய்வாரு. எனக்கு தெரியும் எங்க அப்பாவை பத்தி.
பரவாயில்லையே, அப்ப சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கலாம் போல இருக்க. மாமனார் சம்மதிச்சிருவார்ல. மாமனாருக்கு புகழ் தான் ஊரே பரவிட்டு இருக்கு. என்னமோ ஏலத்துக்கு குளத்தை எடுத்திருக்காரு அப்படி இப்படின்னு என்னமோ கேள்விப்பட்டனே.
ஆமா கார்த்திக், அது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா? அப்பா இன்னைக்கு காலையில ஏலத்துக்கு போறேன்னாரு. அப்பா எதுலயா உள்ள காலை வச்சாரு, அதை முடிக்காம விட மாட்டாரு. எனக்கு தெரியும் அப்பா கண்டிப்பா ஏலத்துக்கு பிடிப்பாருன்ட்டு.
உங்க ரெண்டு அண்ணங்களை விட மாமனார் ரொம்ப கிரேட்டுப்பா. கண்டிப்பா ஒரு நாள் மீட் பண்ணியே ஆகணும். பாரேன், இங்க இருந்து போய் வெளியூர்ல போய் 2-3 பிரான்ச்சஸ் கடையோ டிராவல்ஸோ எதுவுனாலும் ஓபன் பண்றதெல்லாம் பெரிய விஷயம். அதுவும் இல்லாம உள்ளூர்லயே வேற டிராவல்ஸ் பார்த்துட்டு இருக்காரு. இதெல்லாம் ரொம்ப பெரிய சாதனை பூமாரி, லைஃப் அச்சீவ்மெண்ட்னு கூட சொல்லலாம். நம்மளால எல்லாம் அது முடியாதுப்பா.
கண்ணு வைக்காதீங்க, எங்க அப்பா எது தொட்டாலும் வெற்றிதான்.
இந்த பிள்ளை நம்ம காமாட்சி அக்கா மாமா மாதிரி இருக்கு. இவர் அந்த டாக்டர்லாம் இவர்கிட்ட இருந்து பேசிட்டு இருக்கு. ஆள் இல்லாத இடத்துல சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கு. என்ன வந்து கேப்போம்.
ஏ ரியலி டாக்டர் ஆகணும்னா வெறும் பிஜி மட்டும் போதாது, யூஜி கோர்ஸும் படிக்கணும். இன்னும் நிறைய அடிஷ்னல் ஸ்கில்ஸ்லாம் வேணும். அப்புறம் கொஞ்சம் இன்கம் ரொம்பவே முக்கியம். நீங்க இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு சொல்லுங்க, ஏதாவது நான் ஹெல்ப் பண்றேன். பூமாரி, உன் பக்கத்துல ஒருத்தவங்க நிக்காங்க, நம்மள நோட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் சொல்லுதுக்கு ஆ சரிங்க சார் அப்படின்னு மட்டும் சொல்லு.
ஆ சரிங்க டாக்டர், ரொம்ப thanks. நான் உங்களை ரொம்ப நாளாவே மீட் பண்ணணும்னு நினைச்சேன், சந்தர்ப்பம் கிடைக்கல. நல்ல வேளை இப்ப மாதிரி கிடைச்சதே. நான் இப்ப இந்த ஃபர்ஸ்ட் இயர் கம்ப்ளீட் பண்றேன், இன்னும் செகண்ட் இயர் தேர்ட் இயர்லாம் இருக்கு. அப்ப கூட உங்கள்கிட்ட ஹெல்ப் கேட்பேன், கண்டிப்பா பண்ணுவீங்கல்ல?
என்னம்மா பூமாரி, நல்லா இருக்கியா? காமாட்சி அக்காவுக்கு மாவ தானே? காலேஜ் முடிஞ்சோ?
ஆமாக்கா, காலேஜ் முடிஞ்சதா அதான் வந்துட்டு இருந்தேன். டாக்டர் இருந்தாரு. ரொம்ப நாள் எனக்கும் டாக்டர் ஆகணும்னு ஆசை. அதுக்கு எப்படி என்ன என்ன படிக்கணும்ட்டுலாம் தெரியாதுல்ல, அதான் அவர்கிட்ட கேட்கலான்ட்டு கேட்டுட்டு இருக்கேன்க்கா. நில்லுங்களேன், சேர்ந்து நடந்து போலாம்.
இல்லம்மா, நீ இங்கிட்டு இல்ல போவ, நான் ரேஷன் கடை திறந்திருக்கேன் என்னன்னு பார்க்க போறேன். சரி, பாத்துட்டு வீட்டுக்கு போ. என்ன?
பரவாயில்லையே பூமாரி, நான் கூட என்ன சொல்லுவியே ஏது சொல்லுவேன்னு பக்குன்னு இருந்துச்சு. அழகா சமாளிச்சிட்டியே. கிரேட் பூமாரி. சரி சரி, நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் கண்டிப்பா தனியா மீட் பண்றோம். வெளியே போறோம், அவுட்டிங், ஓகேவா?
என்ன கார்த்திக், நாளைக்கா? வாய்ப்பே இல்ல. நான் இன்னைக்கு எதுக்கு உங்களை வர சொன்னேன் தெரியுமா? இன்னைக்கு 10 நாள் காலேஜ் லீவு, நான் எங்கிட்டும் வர முடியாது. நீங்க திடீர்னு பார்க்கணும் வைக்கணும்னா வர முடியாது இருந்தா கோவப்படுவீங்க. அதுக்குதான் இப்ப மீட் பண்ணலான்னு கூப்பிட்டேன். எங்கிட்டும் வர முடியாது, அப்பா இருப்பாரு, 10 நாள் பார்க்கவே முடியாது நினைச்சுக்கோங்க. வெளியூர்ல இருக்கேன்னு நினைச்சு கூட இருந்துக்கோங்க. போன் போடுவீங்க.
துளசி, குழந்தை உண்டாவாங்க, வீட்டுக்குள்ளேயே எந்நேரமும் இருக்கவும் கூடாது. அதே மாதிரி சும்மா தூங்கிக்கிட்டே இருக்கவும் கூடாது. நல்ல புக்ஸ் ரீட் பண்ணணும். இந்த மாதிரி சாயங்கால நேரம் வாக்கிங் போகணும். இல்ல காலையில வாக்கிங் போகலாம். காலையில எந்திரிக்க முடியாதுல்ல, சாயந்தர நேரம் இப்படி வாக்கிங் போகணும். அப்பதான் மனசுக்கு இதமா இருக்கும், நம்ம குழந்தைக்கும் நல்லது.
நல்லா தான் பேசுறீங்க மாமா. இப்படி என் கூட வந்து ஆசையா பேசும்போது எவ்வளவு அழகா இருக்கு, சந்தோஷமா இருக்கு கேட்கறதுக்கே. இப்படி டெய்லி என் கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்களேன். போன் போட்டா நான் வர 1 மணி நேரம் ஆகும், 2 மணி நேரம் ஆகும், என்ன எதிர்பார்க்காத, சாப்பிடு அப்படி இப்படின்ட்டு அட்வைஸ் பண்ணதான் செய்வீங்களே தவிர இந்த மாதிரி என்னைக்காவது அன்பா என்னைய கூட்டிட்டு போயிருக்கீங்களா? இன்னைக்கு மட்டும் எப்படி தோணுச்சா?
அது போன்ல பார்த்தேன், கர்ப்பிணி பெண்கள்லாம் எப்பவுமே சந்தோஷமா இருக்கணுமா, மனசுல எதையும் போட்டு குழப்பக்கூடாதான், இந்த நேரம் அவங்கள்ட்ட எதுவும் டென்ஷன் ஆகுற மாதிரி எதுவும் பேசக்கூடாதான், அப்புறம் பிள்ளைங்கள்ட்ட எல்லாம் அடிக்கடி பேசிக்கிட்டே இருக்கணுமா, நம்ம பேசுறது கூட அது காது கேக்குமா.
அப்ப இந்த பொண்டாட்டி பேச்சுக்கு மதிப்பு இல்ல. நானும் எம்புட்டு நாளா வாங்க அப்பவே கூப்பிடுவேன், கொஞ்சம் வாக்கிங் போனாப்புல இருக்கும், நம்ம ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுன மாதிரி இருக்கும், வாங்கன்னு கூப்பிட்டா வருவீங்களா? வர மாட்டீங்க. போனை பார்த்து நீங்களே என்ன உங்களுக்கு தோணுச்சுன்னா கூட்டிட்டு போவீங்க, இல்லாட்டா கூட்டிட்டு போக மாட்டீங்க, அப்படிதானே?
டென்ஷன் ஆகாத துளசி. இப்ப என்ன தினமும் உன்ன கூட்டிட்டு வரணும் சாயந்தரம், அப்படிதானே? நான் கூட்டிட்டு வரேன். என்ன பைய கலார வாக்கிங் போயிட்டு அப்படி ஜாலியா பேசிக்கிட்டு ஏதாவது தின்பண்டம் இருந்தா வாங்கி சாப்பிட்டுட்டு வருவோம், அவ்வளவுதானே? என் பிள்ளைக்காக இது கூட நான் பண்ணலைன்னா நான்லாம் ஒரு அப்பாவே கிடையாது.
புரிஞ்சா சரிதான். வீட்டுக்குள்ளேயே இருக்க ஒரு மாதிரியா தாங்க இருக்கு, புழுக்கமா இருக்குது, வேர்த்து ஊத்துது. இந்தா வெளியே வந்தா கொஞ்சம் காத்தோட்டமா அப்படியே ரிலாக்ஸா இருக்குங்க.
என்னம்மா எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? மாரி என்னய்யா எங்கும் விசேஷ விட?
இல்லக்கா, விசேஷ விட இல்ல. 3 மாசம் ஆகல பொண்டாட்டிக்கு. அதான் டாக்டர் வாக்கிங் கூட்டிட்டு போக சொல்லியிருக்காரு. அதான் அப்படி பேசிட்டே வாக்கிங் போவோமே அப்படின்ட்டு.
அப்படியா? சொல்லவே இல்லையா? ஆனாலும் ஒரு வார்த்தை. பரவாயில்ல, சந்தோஷம்ப்பா, ரொம்ப சந்தோஷம். சாயந்தர நேரம் அப்படி நடத்தி கூட்டிட்டு போ, அப்பதான் நல்லா இருக்கும் அவங்களுக்கும். நடக்க நடக்கத்தான் சுகப்பிரசவம் ஆகும்னு சொல்லுவாங்க. என்ன தம்பி அக்கம் பக்கத்துல இருக்கும், இது கூட ஒரு வார்த்தை சொல்லல. நல்ல விசேஷம் தானே, எங்கள்கிட்ட தான் தெரியப்படுத்தலாம்ல, நாங்களும் பிள்ளைய பார்க்க வருவோம்ல. நல்ல வேலை இப்ப மாதிரி சொன்னியே. சீமந்தத்துக்கு கூப்பிடு, என்ன கூப்பிடாம இருந்துடாத. அக்கம் பக்கம் உள்ளவங்க தான் முதல்ல வந்து நிப்பாங்க. துளசி வீட்டுல கூட எல்லாரும் அப்புறம் தான் வருவாங்க. என்ன இப்ப குழந்தை பிறந்து ஏக்கா குழந்தை பிறந்துருச்சுக்கா அப்படின்ட்டு சொல்லிடாத. என்ன?
அப்படிலாம் இல்லக்கா, கண்டிப்பா சொல்லுவேன்க்கா. தலைப்பிரசவம் இல்ல, சீமந்தம் தடல் புடலா எடுக்க வேண்டாம், கண்டிப்பா சொல்லுவேன்க்கா. ஓ அப்படியா? ஆமா, எனக்கு ரொம்ப பெரிய இடம்லாம் வேணும்னு அவசியம் இல்ல. டிராவல்ஸ் என்ன சொல்ல, ஒரு சிம்பிளா ஒரு ரூம் இருந்தா கூட ஓகே. என்னமோ கடை வைக்கணும்னு சொல்லியிருந்தீங்கல்ல, எங்க அப்பா சொல்லியிருந்தீங்கன்னு எங்க அப்பா சொல்லிச்சு. இந்த மெயின் இடத்துலதான் கட்டிட்டு இருக்கா, கட்டி முடிஞ்சு இன்னும் 2 நாள்ல வெள்ளை அடிச்சு பாலும் காய்ச்சிருவாங்க. உங்களுக்கு வேணா சொல்லி வைக்கட்டுமா? நல்ல மெயின் இடம், மாசம் 7000 ரூபாய் தான் வாடகை. அவர் கொஞ்சம் வசதி உள்ளவர், சரி இடத்த சும்மா போடணுமே அதுக்காக வாடகை கொடுக்காரு. 7000 ரூபாய் வாடகை, 1,00,000 ரூபாய் அட்வான்ஸ். ஓகேன்னா பாருங்க, எனக்கு கமிஷனையும் கொடுத்துடணும் உடனே. ஓகே ஓகே. மெயின் இடத்துலயா? ரொம்ப சந்தோஷம். மெயின் இடத்துல நான் பாத்துட்டு இருக்கேன். ஏன்னா டிராவல்ஸ்னால 4 பேர் வந்து போற இடம்னா கண்ணுல படும், திடீர்னு புக்கிங் போடுவாங்க. நான் பார்க்கிங்லாம் வேற இடம் பார்த்துட்டேன், காரு வேனுக்கெல்லாம். இது ஒன்லி புக்கிங் தான். அதனால ரொம்ப பெருசா வேணும் கூட அவசியம் இல்லை, சிம்பிளா ஒரு ரூம் இருந்தா கூட ஓகே. சரிங்கண்ணே, அப்ப உங்களுக்கு ஓகேனா வாங்க, இடத்த வந்து பாருங்க. பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்க, உடனே அட்வான்ஸ் கொடுத்துடலாம். அதுல 5 கடை கட்டிட்டு இருந்தாங்க, 4 கடை போயிருச்சு, ஒரு கடை தான் இருக்கு. நான் ஏதாவது பலசரக்கு கடை மாதிரி போடலான்னு தான் பாத்துக்கிட்டு இருந்தேன். எனக்காக தான் அவரு சொல்லி வச்சது. எனக்கு இப்போதைக்கு போடுறதுக்குள்ள துட்டு எதுவும் இல்ல. அதான் நீங்க வந்து பாருங்க, பிடிச்சா எடுப்போம். ஓகேண்ணே. அப்போ இப்போ ஒரு 1 ஹவர்ல வர்றேனே. என் பையன் வரட்டும், பையன் நானும் வர்றோம். சரிங்கண்ணே, சரி, ரொம்ப நல்லதுண்ணே. பையனை கூட்டிட்டு வாங்க, பிடிச்சிருக்குன்னா உடனே அட்வான்ஸ் ஏதாவது இருந்தா கொண்டுட்டு வாங்க. ஒரு 1000 ரூபாய் கொடுத்து வைங்க. ஏன்னா மெயின் இடம் பார்த்தீங்களா, கிடைக்க ரொம்ப கஷ்டம். ஓகே ஓகே ஓகே, பையங்க வரட்டும், பேசிக்கிட்டு கூப்பிட்டு வர்றேன்.
அத்தை பக்கத்து களத்துல கெட்டி போட்டிருந்தேன், மாடை யாரும் அவுத்து விட்டாங்கன்னு தெரியல, அது எங்கிட்டோ போயிருச்சு. நல்ல வேலை இந்த மீனா பிள்ளை பார்த்தனால சொல்லிச்சு, இந்தா இழுத்துட்டு வர்றேன். பாருங்க, மாட்டை அவுத்து விடவும் ஆள் இருக்கிறதையும் செய்யுது. அது யார் அவுத்து விட்டாங்க? மாட்டை கெட்டி போட்டா அவுக்கிறதுக்கும் ஆள் இருக்காங்களோ? யாரும் தெரிஞ்சவளாதான் இருக்கும், பாத்துக்கிடலாம். இன்னும் யாரும் என்ன செய்யாங்கன்ட்டு. நான் நீ மாட்டை கட்டி போடும்போது சொல்லு, அங்கிட்டு போய் போய் இருந்துக்கிட்டேன். ஆமத்தை அப்படிதான் செய்யணும். இன்னும் மாட்டை கட்டி போட்டோன்னு வைங்களேன் களத்துல, இப்ப நம்ம வீட்டுல இருந்து யாராவது ஒரு ஆள் அங்கிட்டு இருந்துக்கிட வேண்டியதுதான். ஏதோ திருடங்கன்னு வாரானோ இல்ல என்னது நோட்டம் பார்க்க மாட்டை அவுத்து விட்டானோ என்னவோ, யாருக்கு தெரியும்.
காமாட்சி அக்கா, உங்க மருமக செஞ்ச வேலையை பாத்தீங்களா?
என்ன என்ன மீனா?
இல்லக்கா, சொல்லியும் தப்பா எடுத்துக்காதீங்க. நம்ம வீட்டு பிள்ளைய நினைச்சா நான் சொல்லுகேன். குழந்தை உண்டாயிருக்கா, தலை பிரசவம் வேற. மாறி இப்படி விளக்கு வைக்க நேரம் கூட்டிட்டு வெளியே போலாமா சொல்லுங்க? நம்ம ஊர் என்ன டவுன் ஏரியாவா? கிராமம்ல. 4 பேரும் கண்ணு போட்டா எப்படி? எல்லாம் கண்டிச்சு வைங்க. கழுக்கள் நேரம் எங்கிட்ட விடாதீங்க. காலை நேரத்துல போக சொல்லுங்க, காலை நேரத்துல வர சொல்லுங்க.
இல்லையே, வீட்டுக்குள்ள தானே இருந்தா, வீட்டுக்குள்ளதான் மீனா படுத்து கிடக்கா. தலை சுத்துத அப்படின்னா இந்த டீ கூட போட்டு குடுத்துட்டு தான் நான் போனேன்.
நான் என்ன பொய்யாக்கா சொல்ல போறேன்? உங்க நல்லதுக்கு தான் சொல்லுவேன். இந்த விளக்கு வைக்க நேரம் அப்படி அனுப்பாதீங்க. தலை பிரசவம் வேற பாத்துக்கிடுங்க.
எத்த துளசி உள்ளதானே இருக்குதா? எம்மா நான் கவனிக்கலையே, எம்பிட்டு நானும் வீட்டுக்குள்ளதான் இருந்தேன். இப்பதான் முருகேசன் உட்காந்தானே இங்க வந்து உட்காந்தேன். பாக்கலையே, கூப்பிட்டு பாரு. இந்நேரம் எப்படி போயிருப்பாங்க? அதுவும் மாறி கூட்டிட்டு போறான்னு சொல்லுதா, கூட்டிட்டு போக மாட்டானே. பொன்னி, பொன்னி, என்னத்த கூப்பிட்டீங்களா? ஆமாம்மா, துளசி என்ன செய்தா? வீட்டுல இருக்காளா, வெளியே எங்கிட்டும் போயிருக்காளா? இல்லத்த, அக்கா தலை சுத்துன்னு சொல்லிட்டு இருந்தா. அங்க அத்தான் தான் இப்படியே வீட்டுக்குள்ளேயே இருந்தா தலை சுத்த தான் செய்யும், வா அப்படியே வாக்கிங் போயிட்டு வரணும்னு இப்போ கொஞ்சம் முன்னாடி தான் கூட்டிட்டு போனாங்க. பாக்கலையே நீங்க? இல்லையம்மா, நான் பார்க்கலையே. இப்ப தான் மாடை இழுத்துட்டு வரேன். மாறி கொஞ்சமாவது அறிவு இருக்குதா என்ன? இந்நேரமா பொண்டாட்டியை கூட்டு வெளியே போவான், அவனுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்ல. போன் இருந்தா போடு.
சரி விடு காமாட்சி, இங்கிட்டு வாக்கிங் போறேன்னு தானே போயிருப்பான், இப்ப வந்துருவான்.
அப்படி இல்லைங்க, இந்நேரமா கூட்டிட்டு போவாங்க? தலை பிள்ளை இல்ல, அதெல்லாம் காலையில கூட்டிட்டு போகணும் வரணும். சாயந்தரம் கூட்டிட்டு போலாமா? நான் உங்கள்ட்ட சொல்லிட்டு போயிருப்பாங்களோன்னு நினைச்சேன்.
சரி விடு காமாட்சி, புருஷன் கூட தானே போயிருக்கா, அவன் இப்ப போல கூட்டிட்டு வந்துருவான், விடு.
சரி விடு காமாட்சி, மாறி தானே கூட்டிட்டு போயிருக்கான், வரட்டு நான் சொல்லுதேன் என்ன. சின்ன பிள்ளைகளுக்கு இந்த காலத்து பிள்ளைகளுக்கு என்ன தெரியும்? நம்ம யாரும் பார்த்துருந்தா சொல்லியிருப்போம். அவனுக்கு என்ன தெரியும்? வா நடந்துட்டு வருவோன்ட்டு கூட்டிட்டு போயிருக்கான்.
காமாட்சி, நம்ம டிராவல்ஸுக்கு இடம் பார்த்துட்டு இருந்தோம்ல, இப்பதான் தலைவர் போன் போட்டான். வாங்கினேன், மெயின் இடத்துல கிடைக்காது, 5 கடையில் 4 கடை போயிருச்சு, உங்களுக்கு வேணா ஒரு கடை இருக்குது எடுத்தாரேன் அப்படின்னா. அதான் சரவணா அங்க மாறிங்கிட்டு தான் போயிருக்கான், எல்லாரும் போய் பார்த்துட்டு வந்துட்டான்னு இருக்கேன்.
ஆமாங்க, போய் வேணா பார்த்துட்டு வாங்க. பஜார்ல எல்லாம் கிடைக்க பெரிய பாடு. போய் பார்த்துட்டு வாங்க. பிடிச்சிருந்தா அட்வான்ஸை கொடுத்துருங்க. இது சித்திரை மாசம் தானே, நல்ல மாசம் தான், இப்பவுமே ஆரம்பிச்சிருங்க.